திருப்பி கட்டித்தரப்படும் சொல்லி இதை கட்டியிருக்கோம். நாங்க 400 ஸ்கொயர் மீட்டர் சொல்லி கட்டி கொடுத்தோம். நீங்க அதையும் சுருக்கிட்டீங்க. அத்தனை பேர் அங்கே கீரணத்தத்துக்கு அனுப்பி அவங்களை திருப்பி கொடுன்னா இப்போ 2 லட்சம் கொடுப்பியா 5 லட்சம் கொடுப்பியான்றாங்க. நாங்கள் விலை இல்லாமல் இல்லை, நீ கொடுத்த டோக்கனுக்கு நீ நேரடியாக கட்டி முடிச்சோன்னு போன்னு சொன்னோம். ஆட்சி மாறினதுனால இன்னைக்கு அந்த மக்கள் மிகவும் சிரமப்படுறாங்க. தண்ணி அந்த 6 மாடிக்கு தூக்கிட்டு போகிற அவங்க சிரமப்படுறது நமக்கு நல்லா தெரியும். நீங்களாம் கவலைப்பட, அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி தான் வரும். உங்கள் வீடுகளுக்கே தண்ணி வரும். நீங்கள் எதுவும் உங்களுக்கான ஆட்சி 2026இல் கண்டிப்பாக அம்மாவுடைய ஆட்சி நம்ம அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையில் கண்டிப்பாக வரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது வரைக்கும் இவங்க ஆடுறது ஆடட்டும். ஆடிட்டு எவ்வளோ நாள் தான் இருக்க பணத்தை நான் அழிச்சு திங்கவா போகிறாங்க. அண்ணன் நம்ம MD Rajendran அண்ணன் சொன்னார், டாஸ்மாக்கு. அது டாஸ்மாக்கே இல்லைங்க, கள்ளச்சாராய சந்தை. நீங்கள் பிளாக்ல தான் விற்று அவங்க வீடுகளுக்கு பணம் போகுது. தயவு செய்து வருகின்ற காலத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அன்றைய தினம் அவர்கள் கொடுக்குற நன்கொடையை பார்த்து அவர்களுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க. அப்போ 5 வருஷம் கஷ்டப்படணும். அவங்க விலை, அவங்களுடைய அர்த்தமே என்ன? எங்கள் பொதுச் செயலாளர் சட்டமன்றத்தில் இருக்கார், ஏழை எளியவர்களுக்கு பொங்கலுக்கு நீங்கள் பணம் கொடுக்கலாம்லன்னு கேட்டதுக்கு துரைமுருகன் எந்திரிச்சார். இப்போ தேர்தல் வரலையே, ஒரு 88 வயசு முதிர்ந்தவர். அப்போ நம்மெல்லாம் பிச்சைக்காரங்களா? நம்ம எம்எல்ஏ கரெக்டாக சொல்கிறார், நம்ம கூட நாம் இன்னைக்கு என்னடா இன்னைக்கு பேப்பரில் வந்திருக்கு, அவருடைய கல்லூரியில் இன்னைக்கு 13 கோடி பிளாக் மணி எடுத்திருக்காங்க. 13 கோடி எப்படி வந்துச்சு? பூரா மணல் காசு அங்கே தான் போகுது. ராமச்சந்திரன், ராமையா இவங்க எல்லாம் கொட்டுறாங்க. 13 கோடி ஒரு கல்லூரியில் இருக்கு. அந்த கல்லூரி படிப்புக்கு இருக்கா, கஜானா ரிசர்வ் பேங்கான்னு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்னைக்கு நடந்திருக்கு. மக்கள் எப்பொழுது இந்த ஆட்சி முடியும் என்று தான் நினைக்கிறார்கள். அது கூடிய விரைவில் கண்டிப்பாக 2026 மே மாதம் அண்ணன் எடப்பாடியார் கண்டிப்பாக முதல்வராக வருவார். நம் மண்ணின் மைந்தர் உள்ளாட்சியில் நாம எதை கொண்டு வந்தாலும் தப்பு தப்பா சொல்லி மக்களை குழப்பிட்டு இருந்தார்கள். நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம். அவர்கள் என்ன கொடுத்தாலும் வாங்கி கொள்ளுங்கள். ஆனால் எதிர்காலம் உங்களுக்கு நல்லதாக இருக்க வேண்டுமென்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னமான இரட்டை இலை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அதை ஆரம்பித்த தலைவர் 108வது பிறந்த தின விழாவிலே நீங்கள் ஒரு உறுதிமொழி ஏற்று 109வது பிறந்த நாளிலே நாம் செழிப்போடும் சீரோடும் நல்ல முறையிலே கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் என்று.
இப்போ சுருக்கமாக ரெண்டே ரெண்டு கருத்து மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு பின்னாடி மரியாதைக்குரிய பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள் சிறந்த பேச்சாளர், நிறைய நம்ம எல்லாரும் கேட்டிருக்கோம். நீங்கள் எல்லாரும் ஆவலோட கேட்பதற்காக காத்து கொண்டிருப்பீர்கள். அதனால் நான் நேரத்தை அதிகமாக எடுத்துக்க விரும்பல. இல்லைனாலும் கொடுத்த நேரமும் குறைவு தான். எத்தனையோ பேர் இந்த உலகத்துக்கு வர்றோம் போறோம். நான் நிறைய இடத்துல முந்தானத்து கூட மதுரையில போய் ஒரு கூட்டமைப்புல பேசியிருந்தேன். ஒரு கட்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு கூட்டமைப்பு, அதில் ஒரு பேச்சாளராக போயிருந்தேன். அதில் பேசியிருந்தேன். அதுல சொல்லிட்டு வந்தேன், எப்பா சும்மா அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. செத்து போனா ஒரு மாசத்துல 90% பேர் மறந்து போயிடுவாங்க. மறுபடியும் ஒரு மாசத்துல 99% பேர் மறந்து போயிடுவாங்க. 6 மாசம் ஆனா புருஷனோ பொண்டாட்டியோ பெத்தவங்களோ இல்ல பிள்ளைகளோ மட்டும்தான் ஞாபகம் வச்சிருப்பாங்க. அவங்களும் 1-2 வருஷம் ஆனா மறக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் இருக்க இன்ப துன்பங்கள், உயர்வு தாழ்வுகள் இதெல்லாம் பின்னி பெடல் எடுக்கும்போது அப்பப்ப நம்ம நினைவுல வந்துட்டு போவோம். அப்படிப்பட்ட நிரந்தரமற்ற வாழ்க்கை தான் இந்த வாழ்க்கை. அதனால் இவங்க என்ன நினைப்பாங்க அவங்க என்ன நினைப்பாங்க யோசிக்க வேண்டாம் அப்படின்னு அப்படியே மாறு தட்டிட்டு பேசிட்டு வந்தேன். இதை விட கொஞ்சம் நல்லாவே கை தட்டினாங்க எல்லாரும். பேசி முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம பேசினது தப்பு. இது எல்லாருக்கும் பொருந்தும். மனிதர்களாய் பிறந்து இறந்து இங்க இருக்கிற நான் உள்பட அனைவருக்கும் பொருந்தும். ஆனா ஒருத்தர் இறந்து இத்தனை ஆண்டுகள் கழித்தும் 108வது பிறந்த நாளை ஏழை எளிய வேணுங்கிற மக்களுக்கு பொருட்களாய் கொடுத்து கொண்டாடக்கூடிய ஒரு மனிதர் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காருன்னா மூன்றெழுத்து மந்திரக்காரர் புரட்சி தலைவர் MGR. பொய்யா ஒண்ணு சொல்றதுக்கும் உண்மையா நடந்துக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அக்காமார்கள்லாம் நிறைய இருக்கிறீங்க. எல்லாம் இப்ப என்ன வீட்டுல டின்னர் என்ன நடக்குது, என்ன சாப்பிட்றாங்க, என்ன இது, இவன் வேற வந்து 5 நிமிஷம் 6 நிமிஷம் ஆயிடுச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. இப்ப அக்காமார்கள்லாம் கடைக்கு போகும்போது என்ன பண்ணுவீங்க? வெங்காயம் வாங்குவீங்க, தக்காளி வாங்குவீங்க, வெண்டைக்காய் வாங்குவீங்க. எல்லாம் வாங்கும்போது ஒரு கடையில போறீங்க, அந்த கடைக்காரன் என்ன சொல்றான், இந்த அரை கிலோ இருக்கு பொருள் நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுக்குறான். கொடுத்துட்டு போய் பார்த்தா அரை கிலோ இல்லை, ஒரு 200 கிராம் கம்மியா இருக்கு. கோவம் வருமா வருமா வராதா? உங்களுக்குலாம் வரும். சரி பரவாயில்ல, ஒரு தடவை எது தவறா பண்ணிட்டான் போல் இருக்கு, மறுபடியும் போவோம் அப்படின்னா போன நல்லா பேசி சூப்பரா இருக்கும் நம்ம பொருள், நீங்களா எடையே பார்க்க வேண்டியதில்லை, இந்தாங்க இந்த தடவை அரை கிலோ இருக்கும் அப்படின்னு போட்டு கொடுக்குறான். போட்டு கொடுக்கும்போது மறுபடியும் போய் பார்த்தா ஒரு 100 கிராம் 200 கிராம் குறைவா இருக்கு. இப்போ உங்களுக்கு கோவம் வருமா வராதா? அரை கிலோ காய் வாங்கும் போது ஒருத்தன் பொய் சொல்லி அதுல 100 கிராம் 200 கிராம் குறைவா கொடுக்கும் போதே நம்ம எல்லாருக்கும் கோவம் வருதுன்னா, கல்வி கடனை ரத்து பண்ணுவோம்னு ஒரு பொய் சொல்லி இது வரைக்கும் கல்வி கடனே ரத்து பண்ணாம மாத மாத கரண்ட் பில் கட்டுறதுக்கு இது பண்ணுவோம்னு பொய் சொல்லி இது வரைக்கும் மாசத்துக்கு ஒரு தடவை கரண்ட் பில் கட்டுறாம 2 மாசத்துக்கு ஒரு தடவை கட்டுற மாதிரியே வச்சு விலைவாசி உயர்வை கட்டுக்குள் வைப்போம்னு பொய் சொல்லி கரண்ட் பில்லு இது வரைக்கும் தமிழ்நாட்டிலே இந்தியாவிலேயே நம்ம தான் அதிகமாக கட்டுறங்கிற அவல நிலையை கொண்டு வந்து பால் விலை ஏத்தி, நெய் விலை ஏத்தி, மளிகை சாமான விலை ஏத்தி, எல்லா விலையும் ஏத்திட்டு இது எல்லாத்தையும் தாண்டி எடப்பாடியார் பொங்கலுக்கு 2500 ரூபாய் கொடுக்கிறப்ப நான் வந்திருந்தா 5000 ரூபாய் கொடுத்திருப்பேன்னு வெக்கமான சூடு சொரண எதுவுமே இல்லாம நாக்கு கூசாம பொய் சொல்லிட்டு இன்னைக்கு முதலமைச்சர் ஓட நாற்காலியில் உட்கார்ந்து வெறும் 1000 ரூபாய் கூட கொடுக்காம 33 லட்சம் ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்க பொருளை வாங்காம நிராகரிக்கிற நிலைமையை உருவாக்குன ஸ்டாலின்.
நீங்க போய் கடைக்காரரை திட்டிட்டு இருக்கீங்க, உங்களை என்ன சொல்றது? கடைக்காரர் 100 கிராம் கம்மியா கொடுத்தாலே உங்களுக்கு கோபம் வருது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு முதல்ல ஒண்ணும் இல்லை, ஒரு நாணயம் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. பக்கத்து வீட்டில் ஏதோ ஒரு பேசுற கொடுத்தல் வாங்கல, ஒரு 100 ரூபா கூட நாளைக்கு தரேன்னு கொடுக்குறாங்க, திருப்பி கொடுக்கல, சரியா இல்லை, நம்பிக்கை இல்லை. அடுத்த வாட்டி அவங்க கூட நம்ம என்ன நினைப்போம், இவங்க கூட பேச்சுவார்த்தை வச்சுக்கூடாது, போய்.